புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
Koppiyam உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். இன்னைக்கு நம்ம தலைநகர் சென்னைக்கு பெண் பிள்ளைகளை அனுப்புறதுக்கு, அதாவது படிக்கிறதுக்கோ ஒரு வேலைக்கோ பெற்றோர்கள் பயங்கரமாக பயப்படுறாங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாலியல் வன்முறைகள் எல்லை கடந்துருச்சு. பெண்களின் பாதுகாப்பும் மிகப்பெரிய கேள்விக்குறியாயிருக்கு. இந்த அவலத்தை வெளிச்சம் போட்டு காட்டிய கிளாம்பாக்கத்தில் இளம்பெண் கடத்தப்பட்ட சம்பவத்தை பற்றியும், காவல் நிலையத்தின் மீதே பெட்ரோல் குண்டு வீசினவங்களை போலீசார் சுட்டு பிடிச்சிருக்கிறாங்க. அந்த சம்பவத்தை பற்றி தான் இன்றைய Koppiyam நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
பெட்ரோல் குண்டு வீசிய ரவுடி மீது போலீஸ் துப்பாக்கிச் சூடு.
ராணிப்பேட்டை மாவட்டம் சிப்காட் காவல் நிலையத்துக்குள்ள நள்ளிரவு நேரத்தில் புகுந்த முகமூடி நபர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, திடீர்னு பெட்ரோல் குண்டுகளை வீசி தாக்குதல் நடத்துறாங்க. இந்த சம்பவத்தில் 2 பேரை போலீசார் சுட்டு பிடிச்சிருக்கிறாங்க. அந்த பரபரப்பான சம்பவத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
சமூகத்தில் குற்றம் நடக்காமலும் சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பது, மக்கள் நிம்மதியாக இருப்பதில் சீரிய பங்காற்றி வரும் காவல் நிலையத்தின் மீதே கடந்த 4 நாட்களுக்கு முன்பு சமூக விரோதிகள் பெட்ரோல் குண்டு வீசி தாக்குதல் நடத்திய சம்பவம் ராணிப்பேட்டை முழுவதும் பரபரப்புக்குள்ளாகி இருக்கிறது. கடந்த வாரம் சிப்காட் காவல் நிலைய வளாகத்திற்குள் நள்ளிரவு நேரத்தில் முகமூடி அணிந்து வந்த இருவர் திடீரென தாங்கள் மறைத்து வைத்திருந்த பெட்ரோல் நிரப்பிய பாட்டிலை எடுத்து பற்ற வைத்து காவல் நிலைய வளாகத்திற்குள் வீசிவிட்டு அந்த இருவரும் அங்கிருந்து தப்பி ஓடிய நிலையில் இந்த சம்பவம் மாவட்டம் முழுவதும் உள்ள போலீசார் மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதையடுத்து மாவட்டம் முழுவதும் உள்ள போலீசார் உஷார்படுத்தப்பட்டு உடனடியாக சிப்காட் காவல் நிலையத்திற்கு வந்து சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் விசாரணை மேற்கொண்டனர். இந்நிலையில் ராணிப்பேட்டை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் விவேகானந்த சுக்லாவின் உத்தரவின் பேரில் 2 தனிப்படைகள் அமைத்து போலீசார் குற்றவாளிகளை தேடி வந்தனர். அப்போது சிப்காட் அவரக்கரையை சேர்ந்த 17 வயது சிறுவன் மீது போலீசாருக்கு சந்தேகம் ஏற்படவே அவனை போலீசார் விசாரணைக்காக அழைத்து வந்தனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த சிறுவனின் பெற்றோர்கள் கல்லூரி படிக்கும் சிறுவனை தேவையில்லாமல் அழைத்து வந்து துன்புறுத்துவதாகவும் போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
இப்போ யார் வாழ்க்கை பாதிப்பு? என் குழந்தை வாழ்க்கை பாதிப்பு. நான் நீங்கள் வயிறு கஷ்டப்படுறேன் இன்னைக்கெல்லாம் வெயில கஷ்டப்படுறோம் போய் நான். வெயில எனக்கு தான் சார் வெயில கஷ்டப்படுறேன். கஷ்டப்பட்டு போறேன் சார்.
அண்ணா என்னண்ணாச்சு?
தெரியும் உங்களுக்கு கஷ்டம் என்னன்னு சொல்லிட்டு. அது வரையும் யாருக்கும் கஷ்டம் தெரியாது.
அண்ணா என்னண்ணாச்சு? என்னண்ணாச்சு?
இங்க பாருங்க, என் புள்ள ஒன்றும் தப்பு எதுவும் பண்ணல. யாரோ குண்டு போடுறது என் புள்ளைய வந்து உட்கார வச்சுக்கிறாங்க.
ஆ
என்ன நான் என் புள்ள எந்த தப்புமே பண்ணல. நான் உதவிக்கு தான் அனுப்பணும் இவங்கள. என் பிள்ளைங்க இன்னைக்கு என் பிள்ளைய எடுத்து உட்கார வச்சுட்டாங்க. என் புள்ள படிக்குது. இன்னைக்கு சர்டிஃபிகேட் வாங்கணும், வெளில சர்டிஃபிகேட் வாங்கணும். இன்னைக்கு அனுப்ப மாட்டேன்றாங்க. உட்கார வச்சு கேட்டால் நான் விசாரிச்சு யாரோ தப்பு பண்ண என் புள்ளையும் அனுபவிங்க தான் தப்பு. என் புள்ள நான் தப்பு பண்ணான், நான் என்ன தப்பு பண்ணேன்? என் மாட்டி என் புள்ள நான் தப்பு பண்ணிச்சு. நாங்கள் போய் ரோட்டில் உட்காந்து தூக்கி கொடுக்கட்டுமா, இல்லை பஸ்ஸில் வந்து ஏற்றி போட்டுமா எங்களை? அப்படிதான் பண்ண போகிறோம் நாங்கள். தப்பு பண்ண வந்து தண்டனை அனுபவிக்கிறது ஒருத்தன்.
இதற்கிடையில் எஸ்பி தலைமையில் 2 ஏடிஎஸ்பி, 4 டிஎஸ்பி ஆகியோர் அடங்கிய 7 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் தீவிர விசாரணை மேற்கொண்டனர். அதில் சென்னை, காஞ்சிபுரம், சேலம், பெங்களூரு உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் குற்றவாளிகளை தேடி வந்தனர். முதற்கட்டமாக வியாபாரிகளை குறிவைத்து பணம் கேட்டு மிரட்டும் கும்பலுடன் தொடர்புடையவர்கள் யாரேனும் ஈடுபட்டிருக்க வாய்ப்பிருப்பதாக போலீசார் சந்தேகித்த நிலையில் சிப்காட் பகுதியைச் சேர்ந்த சரித்திர பதிவேடு குற்றவாளியான தமிழரசன் சம்பந்தப்பட்டிருக்கலாம் என்ற கோணத்தில் விசாரணையை தீவிரப்படுத்தியதில் பெட்ரோல் குண்டு வீச்சில் சம்பந்தப்பட்ட ஹரி உட்பட மூவர் சென்னையில் பதுங்கியிருப்பது தெரியவந்தது. இதையடுத்து உடனடியாக சென்னைக்கு விரைந்த ராணிப்பேட்டை போலீஸ் இன்ஸ்பெக்டர் சசிகுமார் தலைமையிலான தனிப்படை போலீசார் மூவரையும் சுற்றி வளைத்து பிடித்து ராணிப்பேட்டைக்கு அழைத்து வந்தனர்.
கடந்த திங்களன்று இரவு ராணிப்பேட்டை சிப்காட் காவல் நிலையத்தில் வழக்கம் போல போலீசார் வந்து பணியில் இருக்கிறாங்க. அப்போ திடீர்னு காவல் நிலையத்துக்கு வெளியே கேட்ட அதிபயங்கரமான பெட்ரோல் வெடிகுண்டு சத்தம் அவங்கள அதிர்ந்து போக செஞ்சுது. நல்வாய்ப்பா இதுல காவலர்கள் யாருக்குமே காயம் ஏற்படலை அப்படின்னாலும் கூட காவல் நிலையத்தின் மீது தாக்குதல் நடத்த வேண்டிய காரணம் என்ன, அந்த குற்றவாளிகள் பிடிபட்டது எப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம்.
சென்னைக்கு விரைந்த ராணிப்பேட்டை போலீஸ் இன்ஸ்பெக்டர் சசிகுமார் தலைமையிலான தனிப்படை போலீசார் மூவரையும் சுற்றி வளைத்து பிடித்து ராணிப்பேட்டைக்கு அழைத்து வந்தனர். அப்போது வரும் வழியில் வாலாஜா டோல்கேட் அடுத்த வாணிசத்திரம் பகுதியில் சிறுநீர் கழிப்பதற்காக போலீசார் வாகனத்தை நிறுத்திவிட்டு காரை விட்டு கீழே இறங்கி உள்ளனர். அப்போது திடீரென ஹரி தான் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து எஸ்ஐ முத்தீஸ்வரன், எஸ்எஸ்ஐ கண்ணன் ஆகியோரை தாக்கியுள்ளார். இதனை கண்ட இன்ஸ்பெக்டர் சசிகுமார் தனது கைத்துப்பாக்கியை எடுத்து ஹரியின் இடது கால் முட்டிக்கு கீழே சுட்டுள்ளார். அதில் முதல் குண்டு தவறிய நிலையில் இரண்டாவது குண்டு கால் முட்டியில் பாய்ந்ததை அடுத்து அங்கு சுருண்டு விழுந்த ஹரி மற்றும் அவன் தாக்கியதில் காயமடைந்த எஸ்ஐ முத்தீஸ்வரன் ஆகிய இருவரையும் மீட்டு வாலாஜாபேட்டை மாவட்ட தலைமை மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். அங்கு ஹரிக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக வேலூர் அடுக்கம்பாறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதையடுத்து துப்பாக்கி சூடு குறித்து தகவல் அறிந்த எஸ்பி சம்பவ இடத்தில் நேரில் ஆய்வு நடத்தியதோடு பெட்ரோல் குண்டு வீசப்பட்ட சம்பவத்தில் தொடர்புடைய மற்றவர்கள் குறித்தும் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.
இந்நிலையில் ஹரி இடம் நடத்திய விசாரணையில் தன் தந்தையான சரித்திர பதிவேடு குற்றவாளி தமிழரசன் மீதும் தனது கூட்டாளிகள் மீதும் வழக்கு பதிவு செய்ததால் ஆத்திரத்தில் காவல் நிலையத்தில் மீது பெட்ரோல் குண்டு வீசியதாக கூறினார். இதைத் தொடர்ந்து காவல் நிலையத்தில் மீது பெட்ரோல் குண்டு வீசி தாக்குதல் நடத்திய நபர்களை துப்பாக்கியால் சுட்டுப்பிடித்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
இன்னைக்கு இருக்கக்கூடிய நவீன யுகத்தின் அவசர போக்காலையும் போதைப் பொருட்களின் கட்டுக்கடங்காத அதீத வளர்ச்சியாலையும் திசை மாறி போகக்கூடிய இளைய சமுதாயத்தினரின் பரிதாப நிலைதான் இதெல்லாம் அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைகளை நல்வழிப்படுத்த வேண்டிய பெற்றோர்களும் அவங்க செய்யக்கூடிய தவறுகளை தட்டி கேட்காம அவங்க பாட்டு கண்டும் காணாமல் இருக்கிறதுனால கடைசியில் அவர்களுடைய வாழ்க்கை இப்படி சீரழிகிறதுக்கு ஒரு காரணமாக பெற்றோர்களே மாறிடுறாங்க அப்படின்றதுக்கான உதாரணங்கள் தான் இந்த சம்பவங்கள்லாம் அப்படிங்கிறத இதெல்லாம் நமக்கு நல்லாவே உணர்த்துது.
Koppiyam உண்மையும் பின்னணியும்.